Yes, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து கேப்டன்சி டாஸ்க் எடுத்திருந்தாங்க. கேப்டனும் ஆயிட்டாங்க தீபக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் கோடு எடுத்து ஃபஸ்ட்டு வீக் இதுதான், அந்த வீக்கோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகிறோம். ஃபஸ்ட் எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஏழு வாரம் ஐம்பது நாள் வரைக்குமே ரெண்டு வீடாக இருந்துச்சு. ஒரு கேப்டன் இருந்தாங்க, ரெண்டு வீட்டுக்கும் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ தனித்தனி ரேஷனிங் இருந்தது, தனித்தனி டாஸ்க் இருந்தது. ஸோ அதனால பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருந்தது. அதுலேயும் பிரச்சனை இருந்துச்சு, பட் ரேஷனிங்கில் வந்து அவங்கவுங்க டீமுக்குன்னு அவங்க கொடுத்துருந்தாங்க. இப்போ இவர் கேப்டன் ஆன டைம்ல என்ன ஆயிடுச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே இண்டிவிஜுவல் கேம் ஆயிடுச்சு. அதில் வந்து கரெக்டாக மாட்டிக்கிட்டாருன்னு சொல்கிறதா இல்லை நல்ல சான்ஸ் டு வெளியே தெரியறதுக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. அவரோட கேப்டன்சி இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருந்துச்சு. உனக்குமா?
ஆமா, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. அவர் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனேயே கேப்டன் ஆன நேரமோ என்னமோ தெரியல, கோடெல்லாம் அழிச்சாச்சு, ரெண்டு வீடு ஒண்ணாயிருச்சு, இண்டிவிஜுவல் கேம் வந்துருச்சு. அதனால அவருக்கு மைண்டு வந்து பிளாங்க் ஆகி என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தாப்படி. அப்புறம் காலையிலேயே அவருக்கு கிரீடம் வச்சாங்க. வச்சோடனே பெரிய பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அப்புறமேலு பிக் பாஸ் சொன்னாரு, நீங்க அப்படியே நின்னபடியே வீட்டுக்கு ஹவுஸுக்கு வேலை செய்யற அந்த ஆஹ் அந்த டீம் எல்லாம் நீங்களே பிரிச்சு சொல்லிருங்க அப்படின்னாரு காலையிலேயே.
அந்த டீமையும் அழகாக பிரித்து கொடுத்துட்டாங்க. பட் என்ன புதுசுன்னா, ஒரு சார்ஜென்ட்னு ஒரு கேரக்டரை உருவாக்குனாரு. மேற்பார்வைக்கு மேற்பார்வையாளர் அந்த மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அது புதுசாக தான் இருந்தது விஷயங்கள் பார்க்கறக்கு. ஏன்னா வந்து இப்போ kitchen incharge, store room incharge, அப்புறம் வந்து இந்த மாதிரி கொடுத்து இவங்களுக்கு பாத்ரூம் இன்சார்ஜ் கொடுத்து இவங்க மூணு பேருமே ஓவர் வியூ பார்க்குறது அந்த சார்ஜென்ட்டாக. அந்த சார்ஜென்ட்டாக வந்து சௌந்தர்யா இருந்தாங்க.
சௌந்தர்யா. ம்.
அவங்க நல்லா தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க குறை சொல்கிறது வந்து நல்ல ஈஸியான ஒரு விஷயம் தான், அவங்க நல்லா பண்ணுவாங்க. செகண்ட் திங் என்னன்னு கேட்டிங்கன்னா நாமினேஷன். நாமினேஷன் இந்த டைம் வந்து புதுசாலாம் இல்லை, எல்லா பேரையும் எல்லா ஃபோட்டோவையும் பிரிண்ட் எடுத்து வச்சு கொடுத்து அதில் மார்க் போட்டு பிரிண்ட் பண்ண இது பண்ண நாமினேட் பண்ண சொன்னாங்க. டைரக்ட் நாமினேஷனாக சத்யா வந்து ஜாக்லினையும், அதுக்கப்புறம் ஆர்ஜே ஆனந்தி வந்து ரஞ்சித்தையுமா ரஞ்சித்தையும் நாமினேட் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா.
இன் எனக்கு தெரிஞ்ச இந்த வர்ஷினி போனதுக்கு பதிலாக எத்தனையோ பேர் இருந்தாங்க சும்மாவே ஒரு கேமும் விளையாடாம. அன்சிதாலாம் அந்த அந்த லாஸ்ட் வீக் அந்த சம்மந்திக்கு அப்புறம் அவங்க வெளியவும் தெரியல. ரஞ்சித் சார் எந்த டாஸ்க்கும் தெரியல. அந்த பிராங்க் ஃபர்ஸ்ட் வீக் பிராங்க்குக்கு அப்புறம் ஆளே காணோம், அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆ.
இப்போ நீங்க மக்களே பார்த்து ஓட் போடுங்க, யார் யார் விளையாடுறாங்கன்றது. இப்போ அந்த பொண்ணெல்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆச்சு. கணக்குப்படி பார்த்தா அந்த பொண்ணு மூணாவது வாரம் தான்.
ஆமா.
ஆனா இவங்கெல்லாம் ஆறாவது வாரம் ஏழாவது வாரம் அப்படி பார்க்க போது அவரெல்லாம் மூணாவது வாரத்துல எவிக் பண்ணியிருந்திருக்கணும். அவரெல்லாம் என்ன நம்பிக்கையில உள்ள வச்சிருக்காங்கன்னு தெரியல.
சரி.
ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கூட டைம் தரல. ஆனா இவருக்கு ஏழு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்படி பார்த்தா அந்த சிவாவும் கூட தான் இருந்தார். அவரும் ஒயில் கார்டில் இருந்தார். அவருக்கு அந்த அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு அந்த பொண்ணு கிடைக்கல. அவர் ரியாக்கும் கிடைக்கல. இவங்கெல்லாம் வந்து நல்லா விளையாடக்கூடியவங்க ஸ்டார்ட் பண்றவங்க, இவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குலாம் அந்த டைம் கொடுத்த நம்ம இங்க வந்து ஸ்டார்ட் கூட பண்ணிருக்க மாட்டாங்க. ரியாலாம் எனக்கு தெரிஞ்ச ரஞ்சித் சாரை விட நல்லா தான் நடந்துட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் இந்த வாரம் கிடையாதுன்னு சொன்னாங்க, அடுத்த வாரம் எவிக் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் மோசமான விஷயம். அவங்களுக்கு கொடுத்த டைம் இவருக்கு ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க. அப்படி பார்த்தா சிவாக்கெல்லாம் ஒரு ஒரு டாஸ்க்கு கூட உருப்படியா விளையாடல. ஒற்றன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து எல்லாரையும் காப்பாத்துனாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடந்தது. சரி, இதை சொல்ல வர்றதுக்குன்னா ஓட் போடும்போது யாரு இங்கேருந்து கேமை மாத்துறாங்கன்றதை விட்டுட்டு யாரால கேம் எதுவுமே நடக்கல, மூவே ஆகலையோ அவங்கள தூக்கிடுங்க. அடுத்த பிரச்சனை யார் யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்கன்ற.
ம்.
ஃபர்ஸ்ட் அதிக ஓட்டு வாங்கி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது மஞ்சரி, எட்டு ஓட்டு.
மஞ்சரி.
அதுக்கப்புறம் ஆனந்தி, அப்புறம் விஷால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் மூணு மூணு ஓட்டு, அப்புறம் ரயானு, அப்புறம் சாச்சனா, இவங்க எல்லாருக்குமே each three to four votes விழுந்திருக்கு.
மூணு மூணு ஓட்டு. சாச்சனா.
எல் அஞ்சு தான் அஞ்சு இவங்கெல்லாம் தான் வந்து அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்க.
அன்சிதாவுக்கு தான் அஞ்சு ஓட்டு.
ஸோ டீம்மேட்டே வந்து இவ்வளோ ஓட்டு போட்டு அனுப்புறாங்கன்றா நம்ம கொஞ்சம் யோசிச்சு யாரை வெளியே எடுக்கணும் அப்படின்றத யோசிக்கணும்.
அதுக்கு முதல்ல ஆடியன்ஸ் போல்னு சொல்லி ஒண்ணு வந்துச்சு. அதுல வந்து பசங்க வந்து பெண்களை வந்து வரிசைப்படுத்தணும், ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு அவங்க அந்த ரேங்க் கொடுக்கணும். அதுல வந்து அக்ஷிதாவை எல்லா பசங்களுமே ஃபர்ஸ்ட்ல வச்சிருந்தாங்க.
ம்
அதே இது நாமினேஷன்ல அஞ்சு ஓட்டு விழுந்திருக்கு.
அஞ்சு ஓட்டுமே மோஸ்ட்லி மூணு ஓட்டு லேடிஸ் தான் போட்டாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி வ- வந்துட்டாங்க நாமினேஷன்லங்கிறத சொல்றேன். ஏன்னா இங்கிட்டு பசங்க பக்கம் நான் இது இருந்தாலுமே அவங்க அங்க வந்தாச்சுங்கிறேன். அங்க பிள்ளைங்களாம் அதுதான் சொன்னாங்க, பாசம் காட்டுறதுல அன்ஷிதா மாதிரி யாருமே முடியாது. ஆனா கேம்னு எடுத்துட்டா ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே விளையாடலையே. சாச்சனாவை பேசுறாங்க எல்லாரும். சாச்சனா போடுற எஃபெக்ட் கூட அந்த ஆஹ் சாச்சனாவை குறை சொல்றதுலதான் அக்ஷிதா இருப்பாங்களே ஒளிஞ்சு அவங்க என்னைக்குமே கேம் விளையாண்டதே கிடையாது.
ஸோ இப்போ என்ன பாயிண்ட் அப்படின்னா, எஃபர்ட் போடுறவங்களுக்கு ரெக்கக்னேஷன் கம்மியாக இருக்கு, எஃபர்ட் இல்லாமல் ஆவரேஜாக இருக்கவங்களுக்கு ரெக்கக்னேஷன் அதே அளவுக்கு கிடைச்சிருது. ஸோ அது உழைப்புக்கு கரெக்டான எஃபெக்ட் கிடைக்கலன்றது தான் விஷயம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த எல்லாரையும் பற்றியும் ஒரு ஒரு டாஸ்க்கு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாரை பற்றியும் ஒரு ஒரு பாயிண்ட் குட் நியூஸ் சொல்லுங்க. அது ஸ்கிப் பண்ணிடலாம், அது அவங்களே ஸ்கிப் பண்ணிட்டாங்க எபிசோட்ல. செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா வந்து unwanted fight with Arun and Manjari interfere by Muthu. அருணுக்கும் மஞ்சரிக்கும் நடந்த பிரச்சனைக்குள்ள கண்டென்ட்டுக்காக முத்து உள்ள நுழைஞ்சு அதை ஒரு பெரிய விஷயமா மாற்றி இந்த மாதிரி இப்போ டீமாக இருந்தால் நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கும், இப்போ எதுவும் பண்ணுறதுன்னு யோசிச்சு அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற பிரச்சனைக்குள்ள ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி உள்ள வந்துருக்காரு. Which means மஞ்சரிக்கு நான் மட்டும் அவர் வந்துடுறாருன்ற மாதிரி தான் அருணுக்கு மட்டும் இல்லை எல்லா பார்க்குறவங்களுக்கும் தோணும். ஏன்னா வந்து
அது வந்து மஞ்சரியோட திட்டம்.
ஏன்னா வந்து சிம்பிள் தான். இப்போ உங்கள் தட்டில் நான் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வச்சுட்டேன், வச்சதை நீங்கள் சாப்பிடணுன்றது உங்களோட விருப்பம், சாப்பிடலைனாலும் உங்கள் விருப்பம். அது வேஸ்ட்டாக போகுது, நீ ஏன் சரியா வைக்கலன்னு வச்ச என்ன நீங்கள் எப்படி கேட்க முடியும்? கொட்டுனவங்களையோ வேஸ்ட் பண்ணவங்களை கேட்கறது தான் லாஜிக். ஏன்னா வேணும்னா எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிட்டு போயிருந்துருக்கணும்.
ம்.
செகண்ட் திங் வந்து எதுக்கு கொட்டுற, உன்னோட மிச்சம் இருக்கா யாராவது ஒருத்தங்கிட்ட கொடு, இல்லையா உனக்கு போட்டவங்ககிட்ட இவ்வளோ எனக்கு மிச்சம் இருக்கு, என்னால் இவ்வளோ சாப்பிட முடியல, மீதி யாருக்காவது கொடுத்துருக்குன்னு சொல்லி அதை வச்சிருந்தீங்கன்னா அந்த பிளேட்ல தனியாக வச்சிருப்பாங்க. யாருக்காவது பசி ஜாஸ்தி இருக்கு, உங்களோட ரேஷன்ல கம்மியாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, இது மஞ்சள் சாப்பிட்டு இவங்க வந்து இதுக்கப்புறம் வச்சுட்டாங்க, உங்களுக்கு ஓகேனா எடுத்துக்கோங்கன்னு அழகா சொல்லியிருந்திருக்கலாம்.
ம்.
இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாற்றி கண்டென்ட்டா மாற்றி நான் ஹவுஸ் மேட் நான் கேட்கக்கூடாது அப்படின்னு அழகா தீபக் பேசினாரு. அவங்க தட்டில் வச்சது அவங்க பொறுப்பு, உன்னோக்கு எந்த பொறுப்பும் இல்லை. ஆனா முத்து எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டாருன்னா, நான் வந்து ஹவுஸ் மேட், நான் என்னோட ரேஷன் அதுல இருக்கு, அந்த ரேஷனுக்கு பொறுப்பு நான் தான், அடுத்தவங்க தட்டுக்கு இவர் எப்படி பொறுப்பாவார்? ஸோ இந்த பாயிண்டே ஒர்த்லெஸ். அருணை டிஃபன் பண்ணி பேசினார். அருணையும் இவர் வந்து மாத்தி விட்டுறாரு. அவர் பேசின விஷயங்களை வந்து பொருளை மாத்தி விட்டு மாடுலேஷனை மாத்தி விட்டு அந்த வார்த்தைகளை மட்டும் கோர்த்து போட்டுறாரு. இதுதான் நடந்தது. ஆனா வந்து முத்து மேலதான் முழுக்க தப்பு இருக்கு. ஏன்னா வந்து வேணும்னா நீ கம்மியா கேட்டு வாங்கிக்கோ மஞ்சரின்னு மஞ்சரியை பேசியிருக்கணும். நீ எதுக்கு எக்ஸ்ட்ரா போட்டேன்னு சொல்லி இவரை கேட்கக்கூடாது. வேணுன்றதை தான் நாம வாங்கிக்கணும்.
ஆமா.
அவங்க வைக்கிறான்றக்கா இல்லை எனக்கு போதும் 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 தான் சொல்ல முடியும். இப்போ ஃபங்க்ஷன்ல போறோம் கொட்டுறாங்கன்றக்கா கொட்டுங்க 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 அப்படின்னு வாங்கிட்டே இருக்க முடியாது. போதுங்க, ஒரு ஒரே ஒரு கரண்டி வச்சிங்கன்னா எனக்கு போதும், எனக்கு திருப்தியா நான் சாப்பிட்டு போயிடுவேன் அப்படின்னு தான் சொல்லணும். போடுறவங்க கிட்ட போடு போட சொன்னா
அதான் மஞ்சரி போதும் எனக்கு கர ஒரு கரண்டி கொடுங்க போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவ அருண் என்ன பண்ணியிருக்கிற அப்படி எல்லாருக்கும் ஒரு கப் பவுல்ல ஊத்தி கொடுக்குறோம், அதே பவுல்ல மஞ்சரிக்கு ம-, மஞ்சரிக்கு கொடுத்துடலாங்கிற மாதிரி அவர் ஆஹ் ஆஹ் இப்ப அதுதான் அங்க வந்து பாயிண்ட் அப் பண்ணி பேசுற அப்படி.
அவங்கவுங்க அளவை அவங்ககிட்ட கொடுத்துடணும். ஸ்டில் ஒரு பத்து பர்சன்டேஜ் அருண் பக்கம் தப்பு இருந்தாலும் மஞ்சரியும் அருணும் தான் பேசிக்கணும். இதுல எதுக்கு இவர் இடையில போறாரு? அவர் தட்டுல என்ன இருக்கோ அவர் தான் அதை பார்க்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கான்வர்சேஷனுக்குள்ள இவர் வரதுன்றது கண்டென்ட் தான்.
அந்த இடத்துல வந்து முத்து எதுக்கு வந்த அப்படின்னா, ஏன் அருண் முதல்ல உங்களுக்கு சொல்லியாச்சுல, நீங்க அதை கொஞ்சம் கவனிச்சு கரெக்ட் பண்ணி ஊத்திருக்கலாம்ல, ஏன் நிறைய ஊத்தி வேஸ்ட் பண்றீங்கிறத முத்து சொல்றாரு.
நிறைய ஊத்தல, அவங்களுக்கு என்ன அளவோ அதை ஊத்துனதுல அதுல அவங்களுக்கு எச்ச ஆயிடுச்சு. ஸோ இப்போ மஞ்சரிக்கு இவ்வளவுதான் தேவைப்படும் அருணுக்கு தெரியாது.
அ- அருணுக்கு தெரியாது, ஆனா மஞ்சரி சொல்லிட்டு அப்படி.
நான் என்ன சொல்றேன், பவுல நீ பாத்தியா? நான் வீடியோல பார்த்தேன், பவுல இப்படி கமுத்துறேன், நான் ஊத்தட்டா அப்படின்னு கேட்டாரு அருண். ஆ ஊத்துங்கன்னு சொல்லி மஞ்சரி தான் சொன்னாங்க. அப்படி ஊத்துனாரு. ஊத்தும் போதே புது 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 கொஞ்சம் கம்மி கொஞ்சம் போதும் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம்ல, ஏன் சொல்லல? ஊத்தணும், ஃபுல்லா ஊத்தணும், அந்த இடத்துல வேஸ்ட் பண்ண வச்சு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி அதை முத்து கிட்ட போகும்போது நம்ம பேசினா அவன் வந்து நமக்கு பேசுவான்றதெல்லாம் எல்லாமே ப்ராப்பர் ஐடியா.
ஃபேவரா பேசணும்.
இப்போ நம்ம யோசிக்கிறத விட நூறு மடங்கு அதிகமாக யோசிக்கிறனால தான் அவங்க பிக் பாஸ்குள்ள இருக்காங்க.
இல்ல இல்ல, இப்ப முத்து ஒழுங்கா தனிப்பட்ட முறையில விளையாண்டுகிட்டு இருந்தாரு. இந்த மஞ்சரி வந்ததுல இருந்தே ஜர்க் ஆகுறாரு, தேவையில்லாத இடத்துல பின்வாங்குறாரு. அது வந்து அவரோட ஆட்டத்தை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணும்.
ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு. அதை வந்து தீபக் அழகா அட்ரஸ் பண்ணி பேசினா அவரோட கேப்டன்சி உண்மையிலே நல்லா இருந்தது. அழகா கூப்பிட்டு வந்து வேற ஹவுஸ் மேட் எல்லாம் நடுவில் உள்ள வராம பிரச்சனைக்குரியவங்களை மட்டும் உட்கார வச்சு சூப்பராக பேசினாரு. அவர் சொன்ன பாயிண்ட் கிளியர், பட் அது அக்செப்டன்ஸ் இல்லை முத்துக்கு, அதை ஒத்து.
ஹவுஸ்மேட்டுனா நீங்க அடிச்சுக்கங்கடா, நான் வேடிக்கை பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா நான் வந்து கேப்டன்ங்கிறதுனால எதா இருந்தாலும் அந்த இது நடந்துகிட்டு இருக்கையில அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் வெளியில வந்து பேசிக்கோங்க, அந்த வேலை கிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தீபக் பேசிட்டேன். அப்படி
ஸோ அவங்க இன்னைக்கு டேல பெரிய கண்டென்ட் எதுவும் கிடையாது. ஏன்னா வந்து புதுசாக ஒன்று ஒன்று நடக்கிறனால அவங்களுக்கே வந்து என்ன பண்றதுன்றது ஐடியா தெரியல. கிராசரி டாஸ்க்ல வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆனால் ஆஃப் பாயில் போட சொன்னாங்க. அது சௌந்தர்யா தவிர எல்லாரும் ஆஃப் பாயில் நல்லா போட்டாங்க. அது பிளான் பண்ணி பண்ணுச்சா இல்லை ஏதாவது ஒரு ஐடியாவான்னு தெரியல,
அது எல்லாமே ஆப்போசிட் ரியாக்ஷன்.
என்ன ஐடியான்னு தெரியல. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இரநூத்தம்பது ரூபா மிச்சம் இருக்கிற அளவுக்கு ஸ்டாப்பிங் பண்ணிட்டாங்க.
முத்து முத்து வந்து அந்த வேலை செய்யக்கூடாது. அவங்களுக்கு கணக்கு போட்டு கணக்கு போட்டு கொடுத்துட்ற அப்படி முத்து. ஆனா அந்த வேலையை செய்யறதுனால அவங்க முத்துவை வந்து ஈஸியா பேசிடுறாங்க. அப்ப நீங்க பேசுற அறிவாளிகள்லாம் அதை கணக்கு போடணும்ல.
கரெக்டு தாமா. இப்போ கிராசரியில் ஏதாவது பிரச்சனைனா அஃபெக்ட் ஆகுறது அருண் முத்து தானே.
அஃபெக்ட் ஆகுறது இல்ல, அவங்க முத்து ஏத்துக்கணும். ஏன்னா இந்த ம- ரஞ்- ரஞ்சித்து, இந்த அ- அருண், விஷாலு எல்லாரும் இந்த ஊ- ஊ- ஜால்ரா போட்டுக்கிட்டே இருக்காங்க பாத்தியா, அவங்க எல்லாம் அந்த வேலையை பார்க்க சொல்லணும் கொஞ்ச நாளைக்கு. அப்பதான் தெரியும் என்ன மாதிரி கணக்கு போடுறதுன்னு.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கரெக்டாக தான் கொடுக்குறாங்க. சாச்சனாவோட கேம் தான் கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி தோணுது. ஏன்னா வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கவனிக்கிறாங்க. எல்லா இடத்துக்கும் போய் நுழைஞ்சு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கரெக்டாக கவனிக்கிறாங்க. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல அவங்க பாயிண்ட்ஸை சூப்பராக சொல்கிறாங்க. இது வரைக்கும் இப்படி தான் போயிருக்கு. இனிமேல் இன்னொரு ஐம்பது நாள் எப்படி போகும்னு தெரியல. பார்ப்போம் இனி ஐம்பது நாளுக்கு ஏதாவது பெட்டராக நடக்குமா, இல்லை நம்மளே கெஸ் பண்ணிடலாமா இவங்க தான் வந்து ஃபைனலிஸ்ட் அப்படின்றத.
ஏன்னா நேத்தே நம்மளே சொல்லியாச்சுல்ல, பட்ஜெட் பட்ஜெட் கிராசரி எப்படி எடுப்பாங்கன்னு நீ கேட்ட.
ம்
அதுக்கு நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி ஒரு போர்டு அனுப்புவாங்க, அந்த போர்டில் இவ்வளவுன்னு சொல்லுவாங்க, அந்த இதில் தான் நம்ம எழுதி அவ்வளவுக்கு நமக்கு வரும்னு சொல்லுவோம்.
ம்
அதுதான் நடந்தது. அதை நாங்கள் நேத்தே வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் பாருங்க, நாங்கள் க கண்டினியூஸாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டு என்னங்கிறத சொல்லுங்க.
அவ்வளோதான். இதுதான் இன்னைக்கு நடந்தது. ஸோ ஃபுல்லாக பார்த்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.